அனைவருக்கும் இனிய வணக்கம். உங்கள் சிவா. தினமும் திருக்குறள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகவும் ஆனந்தம். இன்றைய திருக்குறள் அதிகாரத்தின் பெயர் நாணுத்துறவுரைத்தல். குறள் எண் 1137. கடலன்ன காமம் உழந்தும் மடலேறா பெண்ணின் பெருந்தக்கதில். அதாவது கொந்தளிக்கும் கடல் போல பெண்ணுக்கும் காதல் உணர்வு, அதாவது காம நோய் ஏற்பட்டாலும் கூட எவ்வளவு துன்பம் வந்தாலும் அவள் பொறுத்து கொள்கிறாள். அதாவது காம நோய் என்பது தலைவன் தான் விரும்பக்கூடிய தலைவனை பிரிந்திருக்கக்கூடிய பெண்ணுக்கு ஏற்படக்கூடிய அந்த ஒரு துன்பம். அப்படிப்பட்ட துன்பம் வந்தாலும் கூட அவள் மடல் ஏறாமல் பொறுமையாக காத்திருக்கிறாள். அப்படிப்பட்ட பொறுமை இந்த உலகத்துல எந்த ஒரு பொறுமைக்கும் நிகரில்லை என்று தலைவியின் அந்த பொறுமையை தலைவன் பெருமையாக கூறுவதாக இந்த குறள் அமைகிறது. நன்றி, வணக்கம்.